வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தேசிய செய்திகள் நிறையா இருந்தாலும் தமிழ்நாட்டு செய்தி கொஞ்சம் முக்கியமான செய்தி. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முதல்வர் வந்து அமெரிக்க பயணம், மோடி அவர்களும் இல்லை பிஜேபியும் திமுகவும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ மீண்டும் தமிழக அரசுக்கு ஒரு இடி இறக்கி இருக்கிறது ஒன்றிய அரசு. அதாவது எஸ்எஸ்ஏ, அதாவது புதிய கல்விக் கொள்கையை வந்து ஒன்றிய அரசு அறிமுகப்படுத்துகிறாங்க. அதை வந்து தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கலை. அந்த ஒரே காரணத்திற்காக தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய 2125 கோடி ஒன்றிய அரசு இன்னும் விடுவிக்கலை. குறிப்பாக முதல் தவணை 513 கோடி போன ஜூன் மாதமே கடிதம் எழுதிட்டாங்க, இன்னும் விடுவிக்கலை. அந்த சுமை தமிழக அரசு தான் தாங்கணும் அப்படிங்கிற லெவலில் போயிட்டு இருக்கும்போது ஏற்கனவே 1000 ரூபாலாம் கொடுத்துட்ருக்காங்க, உங்களுக்கு தெரியும், உரிமை தொகை, பஸ் பயணம் இலவசம், இது எல்லாத்தையும் தாண்டி இதை செயல்படுத்த இன்றைக்கி தமிழக அரசு நிதி இல்லாமல் திண்டாடும் அப்படிங்கிறது தான் வெளியான தகவல். என்னங்க முதல்வர் வந்து அமெரிக்கா போகும்போது இப்படி என்ன இப்படி ஒரு ஷாக்கு, தமிழ்நாடு அரசை இப்படி எதிர்கொள்ளும் அப்படின்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லைங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சமஸ்கிருதம் வந்து சூப்பரான மொழி, சமஸ்கிருத தினத்தை கொண்டாடுவோம்னு ஐயா ஆளுநர் சொன்னாங்க. உடனே துரைமுருகன் அவர்கள் சமஸ்கிருதம் செத்த மொழிங்கன்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டாரு. ஆனாலும் கொடுக்க வேண்டிய அவர்கள் இடத்துல அவங்க இருக்காங்க, பெற வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம், நம்ம கொஞ்சம் பணிஞ்சு தான் போகணும் அப்படின்னு சில பேர் பேசுகிறது வந்து ரொம்ப வியப்பாக இருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரே விஷயம்தான், திமுக வந்து பெரிய அளவுக்கு ஜெயிக்கிறதுக்கு நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி மோடியும் பிஜேபியும் இருந்தால் போதும், மோடி இருந்தால் போதும், திமுக அமோகமாக ஜெயிக்கும். அதை உறுதிப்படுத்தும் விதமாக இன்றைக்கி பிஜேபியோட நடவடிக்கைகள் இருக்கா நமக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் அதிமுக வலிமை இல்லாமல் இருக்குது, அதிமுக போட்டு அடி அடின்னு அடிக்கிறார் அண்ணாமலை. திமுகவை அந்த அளவுக்குலாம் அடிக்கிறது இல்லை. ஒரு விதத்தில் வந்து அது வந்து திமுகவுக்கு நல்லதில்லை, திமுகவையும் அடிக்கணும். இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா இன்னைக்கு ஏற்கனவே வந்து வெள்ள நிவாரண பிரச்சனை, அந்த பிரச்சனை, ஏகப்பட்ட நிதி வழங்கலைன்னு சொல்லிட்டு கர்நாடகா போயிருக்குது, கோர்ட்டுக்கு போயிருக்காங்க, உச்சநீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க, கேரளா போயிட்டாங்க. போன உடனே கர்நாடகத்துக்கு நிதியும் கொடுத்தாங்க. இந்த எஸ்எஸ்ஏ திட்டம் அப்படிங்கிற திட்டத்தில் இன்னைக்கு இந்த 6 முதல் 14 வயது வரை எல்லா மாணவர்களும் மாணவிகள் குழந்தைகள் அவங்க எல்லாருமே கல்வி கற்கணும் அப்படிங்கிறது தான் எண்ணம். அது பார்த்தீங்கன்னா 96வது அமெண்ட்மெண்ட், அதாவது அரசியலமைப்பு சட்டத்தின் 96 அமெண்ட்மெண்ட் பிரகாரம் அடிப்படை உரிமை அப்படின்னு இந்திய அரசாங்கம் சொல்லுது. அப்படி அடிப்படை உரிமை இருக்கக்கூடிய அந்த திட்டத்தில் தமிழ்நாடு அரசு 25 பங்கும் 75% ஒன்றிய அரசு போடுற மாதிரி தான் அதோடைய திட்டம். இவ்வளவு நாள் முதல்லாம் பணம் கொடுத்துட்டு இருந்தாங்க. எப்போ வந்த புதிய கல்விக் கொள்கை, அதாவது அவங்களுடைய கல்விக் கொள்கை உங்களுக்கு தெரியும் இல்லை, ஹிந்திலாம் வரும் இல்லை, இந்த கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள் அதெல்லாம் எவ்வளோ இருக்குது தமிழ்நாட்டில்? கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். பக்கத்தில் ஏதாவது கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள் இருக்கா? இல்லை நம்ம அரசாங்கம் நடத்துகிற பள்ளி கூட இருக்கா?
பெரும்பாலும் தமிழகத்தில் இருக்கிறது அரசாங்க பள்ளிக்கூடம் தான், எல்லா மாநிலத்திலும் அப்படி தான் இருக்கும். அப்போ அதுக்கு நிதி தராமல் கேந்திரிய வித்யாலயாவுக்கு மட்டும் நீங்கள் நிதி தந்து அப்படி இருக்கிறது எந்த விதத்தில் ஒரு பாகுபாடு தானே. அப்போ எல்லாரும் போய் கேந்திர வித்யாலயா பள்ளிகளில் படிக்கணும் அப்படிங்கிறது ஒன்றிய அரசுடைய விருப்பமாக? அதுதான் அவங்க விருப்பம். அங்கே போய் அந்த சமஸ்கிருதத்திலேருந்து எல்லாத்தையும் அப்படி ஒரு கலாச்சாரத்துக்கு கொண்டு போகணும். குறிப்பாக தமிழை படிக்கக்கூடாது, அவ்வளோதானே எண்ணம். அப்படி தானே என்ன தோணுது? இது வந்து நம்ம பேசி ஆகணும்னு தான் பேசுகிறோம். ஏன்னா இது வந்து நம்ம நிறையா சொல்லிட்டோம். இங்கேருந்து நம்ம நிதி தரோம், அங்கே கொடுக்க மாட்டுறாங்க. இது வந்து தொடர்ச்சியாக சொன்னாலும் எந்த ஒன்றிய அரசு இருந்தாலும் சில வேலையை இப்படி தான் பண்ணுறாங்க. இங்கேருந்து பணம் வாங்கிக்கிறாங்க, அங்கேருந்து ரிட்டர்ன் வர மாட்டேங்குது. இது யார்கிட்ட போய் கேட்குறது? சரி, நம்மளும் சொல்லிக்கிட்டே இருக்கோம், என்னங்க யார்கிட்ட போய் கேட்குறது, யார்கிட்ட போய் கேட்குறது? சரி, இங்கேருந்து பணம் தர வேணாம். இங்கே இருக்க திமுக நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல, நம்ம இங்கே தர வேணாம் பணம், அவங்க எப்படி கவர்மெண்ட்டை நடத்திடுவாங்க பார்க்கலாம்னா கவர்மெண்ட்டை நடத்த முடியாது. ஏன்னா ஒன்றிய அரசுக்குன்னு ஏதாவது நிதி இருக்கா? ஒன்றும் இல்லை, நம்மகிட்ட வாங்குகிற நிதி தான். சரி, இது பண்ணுறதுனால ஒன்றிய அரசுக்கு தெரியாதா, பிரச்சனை வரும் தெரியாதா அப்படின்னா ரொம்ப தெளிவாக அவங்க ஒரு முடிவில் இருக்காங்க. திமுக அப்படிங்கிறது அவங்க 2-3 கொள்கை. திமுக கடவுள் இல்லைன்னு சொல்லுது, கடவுளை வைத்து வந்து இந்த முருகன் மாடலாட நடத்தி ஒரு ஷோ காட்டுறாங்க அப்படிங்கிற தகவல் அவங்க ஜீக்களுக்கு சொல்கிறது. ரெண்டாவது விஷயம், இந்தி படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா இன்றைக்கி பசங்க முன்னேறதை தடுக்கிறாங்க அப்படின்னு அதை ஒரு மையப்படுத்தி பேசுகிறது. அப்போ இந்த ரெண்டு ஏன்னா பேசுகிறதுக்கு வேறு எதுவும் மேட்டர் இல்லை, வேறு என்ன பற்றி பேசுவீங்க சொல்லுங்கள். இல்லைன்னா திமுக குடும்ப ஆட்சிம்பீங்க. உடனே நீங்கள் கேட்பீங்க, திமுக குடும்ப ஆட்சின்னா பிஜேபியில் நிறைய பேர் குடும்பம் இருக்குதே, அவங்கெல்லாம் குடும்பமானு கேட்பீங்க. சரி, திமுக ஊழல் கட்சி, அதையும் இப்போ சொல்ல முடியாது, ஏன்னா நீங்கள் ஏகப்பட்ட ஊழல் பண்ணிட்டீங்க, என்ன பேசுவீங்க? இப்படி எதை சொன்னாலும் கவுண்டர் இந்த பக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ என்ன தான் பற்றி பேசுவீங்க? இந்த ரெண்டு தான். சரி, இது நம்ம என்ன கேட்குறோம்னா, அப்போ உங்களுடைய எண்ணம் என்னென்னா, அதிமுக தலைவர் அவர் மேலே கேஸ் போட்டு பிரச்சனை பண்ணி அவரை ரொம்ப கேவலப்படுத்தி அவரை வந்து ஒரு வழி பண்ணி அவரை எடப்பாடி பழனிசாமி டவுன் ஆகணும், அங்கேருந்து ஓட்டு கிடைக்குமான்னு பார்க்குறீங்க. இன்னொரு பக்கம் திமுகவுக்கு அப்படியே சகோதரத்துவமாக பழகிட்டு இது நம்ம ராஜ்நாத் சிங் வருவார், எல்லாம் பேசுவார். போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபண்டே கொடுக்க மாட்டீங்க. அப்போ மக்கள்கிட்ட ஒரு எண்ணம் வரும், என்னங்க ரெண்டு பேரும் நட்புறவாக தானே இருக்காங்க, ஏன் வந்து பணம் கொடுக்க மாட்டுறாங்க அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். அப்போ திமுகவுக்கு ரொம்ப சந்தோஷம், பாருங்க நான் எங்களுக்கு அவங்களுக்கு நட்பெல்லாம் இல்லைங்க, அவங்க பணம் கொடுக்க மாட்டுறாங்க அப்படின்னு இன்னும் சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு. ஆனால் என்னென்னா இதனுடைய உள்ளர்த்தம், இப்போ இந்த பணத்தை வந்து தமிழ்நாடு அரசு கொடுக்குது. எவ்வளோ நாள் கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க? 513 கோடி இப்போ கொடுத்துட்டாங்க. இந்த பணம் நமக்கு தெரிஞ்சு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உடனடியாக இல்லை, வரத்துக்கான வாய்ப்பே இல்லை. அப்போ என்ன பண்ணணும்? உச்சநீதிமன்றம் போகணும். எல்லோரும் நினைக்கிறாங்க உச்சநீதிமன்றம் போனால் நமக்கு ரிலீஃப் கிடைக்குமே, ரைட். உச்சநீதிமன்றம் போனால் என்ன நடக்கும்? தமிழ்நாட்டிலேருந்து வழக்கறிஞர்கள் ஹையர் பண்ணுறாங்க. இப்போ கபில் சிபல், முகுல் ரோஹித், ஒரு நாள் சம்பளம் 22 லட்ச ரூபா. அந்த 22 லட்ச ரூபா யார் கொடுக்குறது? தமிழ்நாடு அரசு தான் கொடுக்கணும். அப்போ ஒன்றிய அரசுகிட்ட நம்ம காசு, நம்ம கொடுத்த காசு வாங்குறதுக்கே நம்ம ஒரு வழக்கறிஞருக்கு செலவு பண்ணணும். இதை விட கொடுமை, நம்ம ஆளுநர் எடுத்து நிறைய கேஸ் போட்டிருக்கோம். ஆளுநர் வந்து நிறையா மசோதாவை நிறுத்தி வச்சிருக்காருன்னு. அதில் ஆளுநர் வழக்கறிஞர் வைக்கிறாருல, அதுக்கும் தமிழ்நாடு அரசு தான் காசு கொடுக்கணும். தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர் வைக்கிது, அதுக்கு நம்ம தான் காசு கொடுக்கணும். நம்ம காசு நம்ம காசு தான், நம்மளுடைய வரி பணம்.
அப்போ இவர்கள் வந்து இவர்களுக்குள்ள நடக்கிற சண்டையில் காசு செலவாகிறது யாருக்கு? நம்ம காசு தான். இப்படி விரயமாகிற காசை என்ன பண்ணலாம்? எவ்வளோ மக்கள் இப்போ வந்து இன்றைக்கி ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்காங்க. இப்போ இதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை? அப்போ ஒரே ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுது, ஒன்றிய அரசு மேலே பிஜேபி இருக்கிற வரைக்கும் எந்த ஸ்டேட்டுக்கும் விடிவு காலம் கிடைக்காது. அப்போ என்ன அப்படி தான் பேசணும் நம்ம. ஒன்றிய அரசு மோடி போனால் தான் நம்ம தமிழ்நாடு அரசியலை விட சென்ட்ரல் அரசியல் தான் பேசணும் இனிமேல். ஏன்னா இன்றைக்கி யார் எடப்பாடி பழனிசாமியோ ஸ்டாலின் யார் வந்தாலும் சரி, ஒருவேளை பிஜேபி வந்தால் அவங்க கொடுப்பாங்க பொழுது, ஆனால் பிஜேபி தான் வராது, வரதுக்கான வாய்ப்பே இல்லையே. கண்ணுக்கட்டி தூரம் வரை ஒன்றுமே தெரியலையே, அதற்கான ஒரு சமிக்கையே தெரியலும் போது பற்றி நம்ம என்ன பேசுறது? இது மட்டும் இல்லை, இதே மாதிரி ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் சரி நமக்கு தான் இப்படி பணத்தை வச்சுருக்காங்களே அப்படின்னு அந்த பக்கம் பார்த்தா நாயுடுக்கும் தரல. நமக்கு ஒன்றும் புரியல, பணம் எங்கே தான் போகுது? எல்லாரும் கேட்பாங்கல்ல, ஏங்க என்னங்க அது நாயுடுக்கும் தரலையா? ஆமாம், அதுக்கு தான் போய் அவர் போய் ஒன்றிய அரசுல போய் என்னங்க ஆச்சுன்னு கேட்டு வந்தார். அதுக்கு இது வரைக்கும் தரலையே. அமராவதியை புனரமைப்பை காசு கொடுத்தாங்களா? பீகாரில் நிதிஷ்குமாருக்கு பணத்தை எடுத்து கொடுத்துட்டாங்களா? ஏங்க ஒன்றுமே பண்ணாமல் அப்போ எல்லாருக்கும் ஒரு கேள்வி, ஏங்க பணம் உண்மையிலேயே எங்கே தாங்க போகுது? இந்த ஒரு பக்கம் அதானி அவர் கொள்ளையாக கொடுக்குறாரு பணம், அம்பானி கொள்ளையாக கொடுக்குறாரு பணம், இந்த இடியை வச்சு நிறைய பேரை மிரட்டி கிரட்டி அவங்ககிட்ட இருந்து பெரிய ஃபண்டு வாங்கி இன்றைக்கி இந்தியாவிலேயே பெரிய பணம் உள்ள கட்சி பிஜேபி தான். கேட்டால் இந்த பக்கம் அண்ணாமலை முதல்ல சொன்னார்ல, ஸ்டாலின் வந்து வெளிநாட்டுக்கு போகும்போது நிறையா பணத்தெல்லாம் கொண்டு போகிறாரு, ஏன் இப்போ அதை சொல்லலை? அப்போ இன்னொரு சந்தேகம், அவன் மோடி வெளிநாட்டுக்கு போகும்போது பணத்தை கொண்டு போகிறாரா? கேள்வி வருமா வராதா? பணமே இல்லைன்னா வேறு எங்கே தான் அந்த பணம் போச்சு? இது வந்து என்னென்னா, கற்றல் அப்படிங்கிறது ஒரு ஒரு நம்ம ஒரு எல்லாருடைய ஒரு அடிப்படை உரிமை. கல்வி கற்றால் தான் முன்னுக்கு வர வேண்டும்ங்கிறது எல்லாரும் சொல்லிட்டாங்க, நம்ம என்ன சொல்ல போகிறோம்? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் 6 முதல் 14 வரை வரக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு கல்வி கறக்கூடிய அந்த ஒரு திட்டத்தை முடக்கிறாங்களே அப்படின்னா இவங்களை பற்றி நம்ம என்ன பேசுறது? வேறு எதுக்காவது நீங்கள் பண்ணுங்கள், ரைட்டு. இதை போய் ஒரு பண்ணுறீங்களா? அப்போ நீங்கள் வந்து இதை நீ படிக்கணும், இதை நீங்கள் பண்ணணும் அப்படின்னு தமிழக அரசை மிரட்டுறீங்க. வேறு என்ன பண்ணுறீங்க? கட்ட பஞ்சாயத்து பண்ணுற மாதிரி பண்ணுறீங்க, அதானே அர்த்தம். தமிழக அரசு உறுதியாக இருக்கிறது நீங்கள் பண்ண முடியாது. அப்போ தமிழ்நாடு அரசு நிதி நெருக்கடியில் சாவட்டும், அப்படி தானே உங்கள் அர்த்தம். ஏற்கனவே பீகாரில் அந்த மக்கள் நல பணியாளர் காசு கொடுக்காம அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு நிதிஷ்குமார். அப்போ தமிழ்நாட்டில் அந்த மாதிரி நிலைமை வரணும். இந்த 1000 ரூபா போட்டுட்டு இருக்காங்களா, அதில் பிரச்சனை வரணும். அப்புறம் கேட்டால் வந்து விலைவாசி ஏறினா அது மின்சார கட்டணம் எப்படி ஸ்டாலின் உயர்த்தலாம்? ஏங்க மின்சார கட்டணத்தை உயர்த்தினதே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுங்க. அது கூட தெரியாமல் நிறைய பேர் சொல்கிறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் திட்டத்தில் யார் கையெழுத்து போட்டா? உதய மின் திட்டத்தில் கையெழுத்து போட்டது யார்? ஐயா தங்கமணி தான். அப்படி தானே கையெழுத்து போட்டார். என்ன ஒன்றும் புரியல. நீங்களும் அதாவது எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபியும் ஒன்றா இருந்தீங்க. பேசுறதுனா நிறைய பேசலாம். அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து உங்களுக்கு எல்லா உதவியும் பண்ணார். அப்போ அவர் நல்லவர். இப்போ என்னன்னா அவர் கொலை செய்து விட்டு அங்கே போனார், இங்கே போனார். மக்கள் உண்மையிலே சொல்கிறாங்க, மரியாதை போயிடுச்சுங்க அண்ணாமலைக்கு. அவர் பேசவே என்னன்னா எல்லாத்தையும் மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறாங்களா என்ன அரசியல்? அதாவது இன்னொரு விதத்தில் நமக்கு நல்லது. சரி, இப்படியே இவங்க வீணாக போட்டோம். ஏன்னா இவங்க வந்து இதை ஒரு கட்சி மாதிரி நமக்கு தெரியுது. கட்சியாக நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள்.
தேசிய அரசியலில் இருக்கிற எல்லா எம்எல்ஏக்கள் எம்பியும் மிரட்டி விலைக்கு வாங்கி ஒரு ஆட்சி பண்ணி என்னங்க இவங்களுக்கு? நீங்கள் நல்ல வேலை, இவங்களுக்கு கொள்கை நம்ம எது பேசணும், கொள்கையே இல்லையே இவங்களுக்கு. ஏதோ ஒன்று ராமர் கோயில் கட்டுவோம், அங்கேயே தோத்தாச்சு. அப்புறம் என்ன வேற என்ன கிருஷ்ணர் கோயில், அதுவும் ஒன்றும் எடுபடலை. ஒரே நாடு ஒரே திட்டம், இதெல்லாம் மக்கள்கிட்ட போய் எடுபடுமா? ஒரே நீங்கள் ஒரு நாள் வச்சான்னா ரெண்டு நாள் மக்களுக்கு என்னங்க இது ஒரு திட்டமாங்க? இது நிறையா பணத்தை சேமிக்கிறாராம். நீங்கள் சேமிக்கிற லட்சணத்தை தான் பார்த்துட்ருக்கோம்ல. அது இஸ்ரேலுக்கு ஆயுதம் வழங்குறேன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கண்டனம். அதாவது காஷ்மீரில் பிரச்சனை, நல்லா இருந்த இந்தியாவை குட்டிச்சவர் ஆக்குனதில் ஐயா மோடியுடைய பங்கும் பிஜேபியுடைய பங்கும் ரொம்ப அருமை. உலகம் ஒரு நாள் கண்டிப்பாக விழிக்கும், அந்த நம்பிக்கையில் தான் நம்ம இருக்கோம். கண்டிப்பாக நல்லது நடக்கும், பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.